குத்து விளக்கின் முதல் திரியை ஒளிர்விக்க அன்பாய் அழைக்கிறோம். பன்முக திறமைகளை தன்னகத்தே கொண்டு தன் பேச்சாற்றல், எழுத்தாற்றல், ஆளுமை திறன் முதலியவற்றால் சிறந்து விளங்கும் அருட்தந்தை சாம் மேத்யூ அவர்களை இரண்டாம் திரியை ஏற்ற அன்பாய் அழைக்கிறோம். அனைத்து அன்பியங்களின் செயல்பாடுகளையும் வழிபாட்டு பணிகளையும் ஒருங்கிணைத்து ஓர் உறவு சமூகமாக கட்டி எழுப்பும் உன்னத பணியினை செய்து வரும் அன்பிய ஒருங்கிணைய நிர்வாகிகளை மூன்றாம் திரியை ஒளியேற்ற அன்புடன் அழைக்கிறோம். சேர்த்து இறை நம்பிக்கையில் வளர்த்து சிறந்த முறையில் வழிநடத்தி வரும் அன்பிய நிர்வாகிகளை நான்காம் திரியை ஒளியேற்ற அன்புடன் அழைக்கிறோம். ஆறாம் அன்பிய மக்களை இறை மதிப்பீடுகளின் அடிப்படையில் வழிநடத்தி வரும்.